தோண்ட தோண்ட வெறும் புதைகோழிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடன் பேசுகிற மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் பார்த்துக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இப்ப செம்மணி படுகொலை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்றால் அங்கே தங்கை திருசாந்தி அவர்கள் அவருடைய குடும்பத்தினர் அவர்கள் காணமாக்கப்பட்டு அதை தேடி போகும்போது அவர்கள் கொண்டு புதைக்கப்பட்டது தெரிந்த அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது கீழடியிலே ஆதிச்ச நல்லூரிலேயும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது அங்கே தோன்றினால் ஈழ தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது சாட்சி எங்கே சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இனச்சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது பதினாறு இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும் இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து இருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடைங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும் நீங்க அங்கள் போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் குறிப்பாக எங்க அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இவர்கள் வெள்ளை கொடி ஏந்தி போய் சரணடைங்கள் சொன்னதெல்லாம் இவர்கள் தான் தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் ராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள் ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பத்தாயிரம் மக்கள் குறைப்பாக ஐம்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர்கள் எல்லாம் சரணடைந்தார்கள் ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க அந்த குழந்தைகள் ராஜபக்ஷ பதவியாள முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து விட்டார் இறந்து விட்டார்கள் எப்படி பசி பட்டினி இல்லையா இல்ல நோய் வாய்ப்பட்டா இல்ல கொண்டு பதிச்சுட்டா ஒருத்தர் கூட மானுடம் பேசுகிறவர்கள் ஜனநாயகம் இதெல்லாம் சொல்றவங்களே ஒருத்தர் கூட பேசல தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசும் என்னடா பத்தாயிரம் பேர் எங்கடா காணாம பச்சிலம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்க அவங்களை எங்கன்னு கேட்கு இதுக்கு முன்னாடி ஒரு தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது அப்ப இலங்கை அரசு என்ன சொல்லுச்சுன்னா அது அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு ஆனால் ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட்டு கவர் அங்கே கிடந்துச்சு இந்த ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இருக்குதுன்னா பதில் இல்லை இப்போவுமே இந்த செம்மணியில் நம்ம தோண்டும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் அது ராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திரும்புகிறாங்க பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது அதனால அது ராணுவ வீரர்களா இருக்கக்கூடாது அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறேன் எந்த ராணுவ வீரம் பைக்கூடோட போய் படுக்கிறான் எந்த ராணுவ வீரம் பொம்மை தண்ணி பொத்தலை வச்சுட்டு புதைக்கிறான் எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க நீங்களே பாக்குறீங்க பைக்கூடோட நிக்கிற தம்பி அப்படியே எலும்பு கூட அதே பைக்கூட இருக்கு பாருங்க இதெல்லாம் எப்படி வந்தது இதையெல்லாம் சொல்லுது அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க ஒரு பன்னாட்டு சமூக பெரிய நாடு இவ்வளவு மானுடன் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும் ராணுவ வீர தாயின் கையில் இருக்கும் போது அப்படி செத்து போற பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் எந்த ராணுவத்தில் பணியாற்றின உயிரோடவே இந்த மக்களை புதைச்சிருக்க கொடுமையை பாருங்க எப்படி நடந்திருக்கு வந்து ஒரு செயலை இந்த நூற்றாண்டில் எங்கேயுமே எந்த இனத்திற்கும் நடந்திராத ஒரு கொடும் படுகொலையை வந்து இலங்கை அரசு செஞ்சிருச்சு சிங்கள அரசு செஞ்சிருச்சு எங்களுக்குன்னு கேட்க நாதி இல்லை எங்களுக்குன்னு அரசியல் அதிகாரம் இருக்கிற ஒரே நிலம் தமிழ்நாடு தான் இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்கானது அல்ல எங்களுக்கு எதிராக எங்களுக்கு துரோகமாக சிந்திக்க கூடிய செயல்படக்கூடிய அரசுகளாக இருக்கு ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுறது இல்ல ஒரு அறிக்கை இல்ல ஒன்றும் இல்ல இந்த அனுரா வந்துட்டா பெரிய தீர்வு வந்துருச்சுன்ன எல்லா புரட்சி வந்துருச்சுன்னாங்க ஜனதா உத்தி தான் அந்த மண்ணில கலவரமே வந்துச்சு ஒரு அதிபர் ஆனது பிறகு எழுவத்தி நாலு இடத்துல துப்பாக்கி விட நாற்பதுக்கு மேற்பட்ட படுகொலைகள் வந்த நாள்ல வந்த இந்த ஓராண்டுக்குள்ளே இதை யாரு போய் கேக்குறது யாரு கேட்கறது சரி நாங்கள் விடுங்க அந்த நாட்டு மக்கள் விடுங்க எங்கள் இன மக்கள் எங்க சொந்தங்கள் அந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டு மீனவனை சிறைபிடிக்கிறதுக்கோ இந்த நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றதுக்கோ இங்க என்ன கேள்வி இருக்குது என்ன நீதி இருக்கு என்ன நியாயம் இருக்குது யார கேட்டா படக பரிசு ஏல விடுறான்னு கேட்கறதுக்கு ஒரு துப்பு இல்ல அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு ராணுவ பயிற்சி பரிசு கடன் வட்டிலா கடன் கொடுக்கறது அவனுக்கு வர்த்தக ஒப்பந்தம் தொழில் ஒப்பந்தம் ஒரு சர்வதேச நாடு இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு மனிதாபிமனை அது ஒரு இனப்படுகொலை செய்த நாடு பல லட்சக்கணக்கான மக்களை கொன்று புதைச்ச நாடு தமிழ் மக்களின் ரத்தம் தோய்ந்த பூமி துடிக்க துடிக்க பச்சிலம் குழந்தைகளை கற்பிணி பெண்களை வயது முதிர்ந்தவர்களை கொன்று குவித்த நாடு அந்த நாட்டுக்கு மானுடம் பேசுகிற எந்த மனிதனுடைய காலடித்தளமும் படக்கூடாது அங்க சுற்றுலாவுக்கு போகாதீங்கன்னு ஒரு நாடு சொல்லுமா இந்திய நாடு சொல்லுமா இல்ல தமிழ்நாடாவது சொல்லுமா அப்ப இது எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு நாதி இல்ல கேக்க யாரும் இல்லை ஆனால் ஒரு நாள் உலகெங்கும் பறை வாழக்கூடிய தமிழ் சமூக மக்கள் எழுந்து ஒரு குடையின் கீழே வலிமையான அரசியலாக நாங்கள் நிமிர்வோம் அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேப்பான்ல ஒருத்தன் அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்னு கத்த நம்மடா சான்றுகளோட கதர் நீங்க எங்கடா போனீங்க கேட்காமு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல அதுக்கு தான் இந்த போறேன் இந்த போராட்டம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான் ராஜபக்சே கோத்தபாயளம் போர் குற்றவாளி அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம் அன்னைக்கு இருந்த அரசு சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்கு அதுக்கு தான் இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒருத்தன் கேப்பான்ல பெரிய அறிவா இருந்த ஒருத்தன் தங்காப்பான் இன்னைக்கு வரைக்கும் அது இன ஒரு இனம் முழு இராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து கொன்று என்ன சான்று வேண்டி கிடக்குது அது இனப்படுகொலை சிங்களர்கள் கொண்டிருக்கிறது தமிழர்களை சத்தம முழுக்க தமிழன் கொன்ற முழுக்க சிங்களன் அதனால இனப்படுகொலை என்ன சான்று வேண்டி கிடக்குது என்ன சான்று வேண்டி கிடக்குது உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றவீரம் குறைவீரமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிரிகளாக போய் அண்டி ஒன்றிய அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்களா ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள் குறிப்பாக இந்திய பெருநாடு இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பட முடியும் சீக்கியர்கள் இடம்படைய முடியும் பஞ்சாபி எல்லாரும் இடம்படி முடியும் குஜராத்தி மராட்டி மலையாளி கன்னடர் தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும் அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஏற்கனவே ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா இடம் பெற்றிருக்கிறோமா இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் இந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும் அதே ராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து கொண்டு குவித்தது தொண்ட குளிக்கல் கொண்டு துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமா என உரிமை வேணும்னு சொல்லுவான் இது எந்த மாதிரி அணுகுமுறை விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள் இந்த நாற்பது விழுக்காடு அந்த ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாகி இருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது வைத்து அழித்து ஒழிக்கிறான் என் இன மக்களை அதே ஆயுதத்தை எடுத்து இன மக்களை பாதுகாப்பதை தவிர வழி என்ற நிலைக்கு என்றால் அந்த ஆயுதத்தை பிரசவித்தது அரச பயங்கரவாத தாய் என்பதை அறிவார்ந்த மக்கள் ஏன் அறியல ஏன் அறியல ஏன் பேச தயங்குறீங்க இதை பன்னாட்டு சமூகம் கவனத்தில் எடுக்கணும் தலையிடற்ற ஒரு நீதி விசாரணை கொண்டு வரணும் ஆனால் என்ன நடந்தது இனப்படுகொலை நாட்டு அரசே ஒரு நீதி விசாரணை நடத்தி கொள்ளலாம் இதை எல்லா எல்லா சமூகமும் எல்லாடும் தான் இருக்கு இந்த தீர்ப்பை கொலை பண்ணிட்டேன் நான் அதை நானே விசாரிச்சு அதுக்கான தண்டனையை கொடுத்துக் கொள்ளலாம் ஒரு தீர்ப்பு பன்னாட்டு தீர்ப்பு எவன் கொன்று குவிச்சானோ அது போர் குற்றம் போர் குற்றம் அதுக்கு விசாரணை நீயே பண்ணிக்க பாண்ணா என்ன விசாரணை நடக்கும் என்ன விசாரணை நடக்கும் யாரு விசாரிப்பா யாரு விசாரிப்பா இப்படியே ஓடிருமா இப்படியே ஓடிருமா தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரு நாள் வீதியில் கத்திக்கிட்டு இருக்க பிரபாகரம் பிள்ளைகள்கிட்ட சிக்கிச்சனா சிங்களம் இப்படி எப்படி தப்பிச்சு போயிருமா பன்னாட்டு சமூகம் எனக்காக பேசாமல் போயிருமா இல்லை இந்திய நாடு தான் பேசாமல் போயிருமா எங்களுக்கென்று ஆள் இல்லை எங்களுக்கென்று குரல் எங்களுக்கு எங்களுக்கென்று ஆதரவாக கை நீட்டவோ மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்களாக நாங்கள் நிற்கிறோம் அதனால் இருக்கிற அதிகாரம் எனக்கு எதிரான அதிகாரமாக எனக்கு என் இனத்திற்கு துரோகம் செய்கிற அதிகாரமாக இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த நிலைமை போராட ஒரு இடம் இருக்க எங்கே ஆளே நடமாடம் நடமாட்டம் இல்லாத அங்கே போய் கத்திக்கிட்டு போடாங்கிறேன் இப்படிதான் ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தீல நீங்க கூட்டம் நடத்தினா இந்த சிவானந்த காரணம் இந்த போடுவீங்களா இந்த தான் போடுவீங்களா அப்படிதான் போடுவீல எல்லாத்தையும் இழந்துட்டோம் கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான நீதி உரிமையை கேட்டு கத்தி கதற கூட நின்று போராட ஒரு இடமற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா அடிமை கேவலமான அடிமை மயின மக்களாக நாங்க இருக்கோம் அதான் கொடுமை இந்த செத்து எலும்பு கூட பாக்குறத தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் எலும்பு கூடனா நேரம் அமைதியா இருக்குமா தமிழ்நாடு இல்லை ஒரு மதத்துக்காரன் எலும்பு கூடனா அமைதியா இருக்குமா தமிழ்நாடு செத்து கிடக்கிறவன் தமிழனா செத்து கிடக்கிறதுனால தமிழனா யாரோ தமிழனா அப்படின்னு போயிட்டுட்டாங்க இதுதான் இதுதான் இந்த இந்த இனத்துக்கு நேர்ந்த பெரும் கொடுமை வரலாற்று பெரும் துயரம் இதுதான் இது எங்கள் வழியை கடத்த வழியில் பூரா இருக்கிற என் மக்களுக்கு நான் எங்கள் கத்தலும் கதறலும் எங்கள் மொழியும் சற்று ஆறுதலாக இருக்கும் சற்று ஆறுதலாக இருக்கும் அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்